கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் இன்னும் ஒரு மங்களகரமான வார்த்தை வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் 23:21. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாய் கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அதாவது உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டுச்சு. அந்த வெற்றி ஊர்வலமாய் அழைத்து செல்லப்பட போகிறது. அதாவது ஆர்ப்பரிப்போடு அந்த வெற்றியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவீங்க. ஐபிஎல்ல இந்த தடவை ஹைதராபாத் ஜெயித்த உடனே, பெங்களூர் டீம் ஜெயித்த உடனே பயங்கர கொண்டாட்டம். இதே போல இந்த நாள்ல உங்களுடைய பிரச்சனையிலேருந்து, அது ஆலயத்தில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், நீங்கள் ஒர்க் பண்ணுற அலுவலகத்தில் இருக்கலாம், பஸ்ஸில் ஒரு சிலர் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க நான் சொல்ல இந்த போராட்டங்கள் மேலதிகாரிகளால் இருக்கலாம், எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு நீங்கள் ஆர்ப்பரிக்க போறீங்க. ஏன்னா அதில் சொல்லப்பட்ட உங்க அக்கிரமத்தை கர்த்தர் காண்கிறது இல்லை. இது எவ்வளவு அழகா, யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறது இல்லை, இஸ்ரவேலிலே குற்றத்தை பார்க்கிறது இல்லை. ஆண்டவர் நமக்காக ஒரு பெரிய மன்னிப்பை வைத்திருக்கிறார். நம்முடைய அக்கிரமத்தை மன்னித்த கர்த்தர். இதுல பாருங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. ஆர்ப்பரிக்கிறாங்க, ஆர்ப்பரித்தாங்க பாருங்க. ஒரு கோலியாத்தை ஒரு தாவீது. கோலியாத் ஒருத்தன் இல்லை, அவனுக்கு சகோதரர்கள் 5 பேர் இருக்காங்க, எல்லாமே 24 விரலோடு இருக்கிறாங்க. ஜைஜாண்டிக். ஒரு சின்ன தாவீது அவங்களை மேற்கொண்டதால் பெரிய ஆர்ப்பரிப்பு. அப்படி உங்களை ஆர்ப்பரிக்க வருவார் பண்ணுகிற கர்த்தர். அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு வரும்போது ஆர்ப்பரிக்கிறாங்க. தாவீது அவ்வளவு ஒரு டான்ஸ் பண்றார். அதனால்தான் அவர் ராஜாவாய் உயர்த்தப்பட்டார். சொல்றார்ல, தாவீது இருந்து என் கிருபை எடுக்கவே மாட்டேன், அவனுடைய சிங்காசனத்துல அவனுடைய சந்ததி எப்போதும் இருக்கும். யெகூ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படித்ததால் 4 தலைமுறைக்கு அவனுக்கு சிங்காசனம். இப்ப நீங்க கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படித்து கர்த்தரையே சேவித்தால் இந்த ஆர்ப்பரிப்பு ஒரு பெரிய ஜெயம் உங்களை தேடி வரும். எங்களால தகப்பனே, எலிசா ஒரு பெரிய ஜெயத்தோடு வருகிறார். கேயாசியை பார்த்து சொல்றார், ஆண்டவரை பார்க்கும்படி கண்களை திறந்தருளும். அக்னி ரதமும் குதிரையோடு ஒரு ஆர்ப்பரிப்பு. ஆனா வந்த போர் வீரர்கள் குருடர்களாய், கண்ணு மயக்கம் பட்டவர்களாய் வழி நடத்தப்பட்டு நல்ல விருந்து கொடுக்கப்படுகிறது. இதே போல ஒரு ஆர்ப்பரிப்பு, இதே போல ஒரு மகிழ்ச்சி. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று ஆர்ப்பரிக்கிற நாள். எங்களுக்கு இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க 10,000 அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதப்பா. அப்படி ஒரு களிப்புண்டாக கிருபை நல்ல பிதாவே, ஆமென்.